மக்களே, இந்த வீடியோவில் Ticket To Finale எந்த மாதிரி டாஸ்க்லாம் இருக்க போகுது அப்படின்ற ஒரு டீட்டெயில் டிஸ்கஷன் தான் பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியும், மலையாள பிக் பாஸ்ல இருந்தால் இந்த சீசனோட டாஸ்க் எல்லாத்தையும் காப்பி அடித்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி இந்த வாரம் டபுள் எலிமினேஷன் வச்சதாக இருக்கட்டும், அங்கே இருக்கிற ஒம்பது மெம்பருக்கும் இங்கேயே அதே ஒம்பது மெம்பர் வச்சதாக இருக்கட்டும், ப்ராப்பர்ட்டியை செலவு பண்ணக்கூடாதுன்ற மாதிரி அதே ப்ராப்பர்ட்டி இங்கே பயன்படுத்தணுன்ற மாதிரி சேனல் பிளான் பண்ணதாக இருக்கட்டும்ன்ற மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. அப்போ இது எல்லாத்தையும் பிளான் பண்ணால் அங்கே இருக்கிற டாஸ்க் தானே இங்கே நடக்கும். எக்ஸாக்ட்லி ரைட்ல. இப்போது அங்கே நடந்தது எட்டு டாஸ்க்கு. ஓகே, அந்த எட்டு டாஸ்க்கை பற்றி தான் அந்த வீடியோவில் முழு விவரமாக பார்க்க போகிறோம். என்ன மாதிரி டாஸ்க்கு, என்னெல்லாம் நடந்துச்சுன்ற மாதிரி வித் ஃபோட்டோவோடு உங்ககிட்ட காட்ட போகிறேன். ஸோ சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக்கும் ஐப்பும் பண்ணிங்கன்னா ஸோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ அங்கே Ticket To Finale மொதல் டாஸ்க் என்னன்னா, இப்போ நீங்கள் லைவ்ல பார்த்துட்டு இருப்பீங்க. ஓகே, லைவ்ல மீன்ஸ் நம்ம Ticket To Finale Tamil Bigg பாஸோட ticket to finale number one டாஸ்க்கான இதுதான். அதில் சுபிக்ஷா ஃபர்ஸ்ட் பிளேஸும் அரோரா செகண்ட் பிளேஸ் அடிச்சாங்களே, அதுதான் ஃபர்ஸ்ட் டாஸ்க். ஓகே, அந்த ஃபர்ஸ்ட் டாஸ்க். ரெண்டாவது டாஸ்க் என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, இதோ இருக்கு இல்லையா, நான் ஃபோட்டோ கட்டுறேன் பாருங்க. ஸோ இங்கே இருக்குல்ல, எல்லார் கையிலையும் ஒரு இங்கே ஒரு பெடல்ஸ்டல் இருக்குது. பெடல்ஸ்டல் மேலே அங்கே வந்து ஒரு சர்க்குலர் டேபிள் இருக்குது. அந்த டேபிள் வந்து லாக்கில் இருக்குது. இப்போ என்ன பண்ணோம்னா கண்டஸ்டன்ஸு, ஸோ இந்த டேபிள் லா அந்த ரவுண்ட் டேபிள் லாக்கில் இருக்குல்ல, அந்த டேபிளை ரொட்டேட் பண்ணி திறக்கணும். ரொட்டேட் பண்ணி திறந்துட்டு ஆப்போசிட் எண்டில் ஒரு பெடல்ஸ்டல் இருக்கும். அந்த இடத்துல போய் கண்டஸ்டன்ஸ் என்ன பண்ணணும்னா, அந்த பெடல்ஸ்டலை வச்சுட்டு பக்கத்துலேயே ஒரு பசில் ஐட்டம்ஸ் இருக்கும். ஓகே, ஃபர்ஸ்ட்டு பெடல்ஸ்டல் மேலே இருக்கிற அந்த ரா அந்த சர்க்குலர் டேபிளை வந்து ரொட்டேட் பண்ணி எடுக்கணும். ரெண்டாவது அந்த டேபிளை ரொட்டேட் பண்ணி எடுத்துக்கிட்டு எடுத்துகிட்டு போய் ஆப்போசிட் பெச பெடல்ஸ்டலை வச்சுட்டு பக்கத்தில் இருக்கிற பக்கத்தில் இருக்கிற பசில் இருக்கும், அந்த பசிலை எடுத்து கரெக்டாக செட் பண்ணி வைக்கணும். இதுதான் டாஸ்க் நம்பர் டூ டாஸ்க் இதுதான். ஸோ பெடல்ஸ்டல்ல இருக்கிற அந்த ரொட்டேட் டேபிளை ஓப்பன் பண்ணணும், எடுத்துகிட்டு போய் வைக்கணும், அந்த பசிலை சால்வ் பண்ணி முடிக்கணும். யார் ஃபஸ்ட்டு சால்வ் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு டைமிங், இதில் வந்து டைமிங் கம்மியாக இருக்கிறவங்க யார் கம்மி டைமில் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு ஒம்பது பாயிண்ட் அப்படின்றது தான். இது ஒரு டாஸ்க், ரெண்டாம் நம்பர் டாஸ்க்காக வந்துச்சு. மேபி தமிழ் பிக் பாஸ்ல இன்னைக்கு கூட வரலாம் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. ஓகே, இது அந்த ரெண்டாவது டாஸ்க். மூணாவது டாஸ்க் என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, இதோ இருக்கு. ஓகே இருங்க, மூணாவது டாஸ்க் காட்டுறேன். மூணாவது டாஸ்க் இருக்கு இல்லையா, இதோ ஒரு டேபிள், ஐ மீன் ஒரு இது பேலன்சிங் வந்து ரவுண்ட் இருக்கு, ரவுண்ட் டேபிள். அந்த ரவுண்ட் டேபிளில் மூணு ஹோல்ஸ் இருக்கும். இந்த மூணு ஹோல்ஸில் பாலை பேலன்ஸ் பண்ணி வந்து நிற்கிறது தான். இங்கே என்ன பண்ணுவாங்கன்னா, அது ஒரு சைடில் ஒரு ராடு இருக்கு இல்லையா, அந்த ராடு மேலே தான் பாலை வைக்கணும். ஸோ அந்த ராடு இருக்கும், இப்படி கைப்பிடி மாதிரி இருக்கும். அந்த ராடை கைப்பிடி மாதிரி பிடிச்சிட்டு ஸ்டார்டிங் எண்டில் அந்த பால் வைக்கணும். அது எப்படியே அந்த ராடு டே ட்ராவல் ஆகி ட்ராவல் ஆகி ட்ராவல் ஆகி ஒவ்வொரு பாலாக ட்ராவல் ஆகி ட்ராவல் ஆகிட்டு அந்த ரவுண்ட் டேபிள் இருக்கிற அந்த ஹோல்ஸில் போயிட்டு ஒவ்வொன்றா உட்கார வைக்கணும். இது ஒவ்வொருத்தராக பண்ணுவாங்க, அட் அ டைமில் எல்லாருக்கும் நடக்காது. ஒரு ரவுண்ட் டேபிள் ஒரு அந்த கான்செப்ட்.
ஒவ்வொருத்தரா ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா பண்ணி அதில் எக்ஸிக்யூட் பண்ணலாம். இதில் என்ன பெனிஃபிட்னா, ஃபர்ஸ்ட் போகிறவன் தான் மாட்டிப்பான். ஏன்னா ஃபர்ஸ்ட் போகிறவன் அவன் தத்தி தடுமாறி இந்த டாஸ்க்கை பண்ண வேண்டியதாக இருக்கும். ஆனால் அடுத்தடுத்து போகிறவன் என்ன பண்ணுவான், காப்பி அடிச்சிருவான். ஈ அடிச்சான் காப்பின்ற மாதிரி அந்த பேட்டர்னை காப்பி அடிச்சுட்டு அடுத்த கட்டத்துக்கு போயிடலாம். ஸோ இது மூணாவது டாஸ்க், அங்கே நடந்த மூணாவது டாஸ்க். ஓகே, அடுத்து நாலாவது டாஸ்க் வருவோம். ஸோ நாலாவது டாஸ்க் என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, I mean order maybe change ஆயிருந்தா மன்னிச்சிருங்க. ஸோ இது நாலாவது டாஸ்க். நாலாவது டாஸ்க் இது இன்னும் கொஞ்சம் கிளியராக காட்டுறேன், ஜூம் பண்ணால் தெரியும் எல்லார் கையிலையும் என்ன நடக்குது. எல்லார் கையும் பார்த்தீங்கன்னா ஒரு கை மட்டும் பேலன்ஸ் பண்ணுறாங்க, இப்படி ஹோல்டு பண்ணுறாங்க. தலைக்கு மேலே ஒரு ஹோல்டு இருக்குல்ல, அந்த ஹோல்டு பண்ணுறாங்க. இப்போ இந்த தலைக்கு மேலே ஹோல்டு பண்ணும்போது இங்கே இருக்கு பாருங்க, மேலே மேலே இந்த ட்ரையாங்கிள் மாதிரி இருக்குல்ல, அந்த ட்ரையாங்கிள்குள்ள மாவு இருக்கும், ஒயிட் கலர் மாவு. அந்த ஒயிட் கலர் மாவு போட்டு வச்சிருப்பாங்க. அந்த ஒயிட் கலர் மாவு கீழே விழாமல் நீங்கள் பேலன்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், இந்த கையை எடுத்துட்டீங்க, கொஞ்சம் லூஸாக விட்டீங்கன்னா அந்த மாவு கொட்டிடும். அந்த மாவு கொட்டிட்டாலும் அவுட், அதை விட்டாலுமே அவுட்டு. இதுல இன்னொரு பெனிஃபிட் இருக்கு. அவுட் ஆயிட்டு வந்தவன் கம்முன்னு வேடிக்கை பார்க்கலாம் தேவையில்ல, கையில ஒரு ஸ்பாஞ்ச் பாலை கொடுத்துருப்பாங்க. அவனை வன்மத்தை தீர்த்துக்கடா அப்படின்ற மாதிரி அந்த ஸ்பாஞ்ச் பாலை அடிச்சு அடி அடின்னு அடிக்கலாம். ஆப்போசிட்ல இருக்கிற டீம்மேட்டை அடி அடின்னு அடிக்கலாம். இதுல இன்னொரு ட்ரிக் இருக்கு. இந்த ஸ்பாஞ்ச் பால் அடிக்கிறீங்களே, இந்த ஸ்பாஞ்ச் பால் அடிக்கிறது இந்த பிளைவுட் இருக்குல்ல இங்க மேல, இதோ இருக்குல்ல மேல, அது மேல போய் உட்காந்துருச்சுன்னு வச்சுங்களேன், அந்த பால் அந்த பால் அது மேல வரிசையா நீங்க பால் அடிக்க அடிக்க அது மேல போய் உட்காந்துக்கிட்டே இருந்தா வெயிட் ஏறிக்கிட்டே இருக்கும். ஸ்பாஞ்ச் பால் தான், அவ்வளவு வெயிட் இருக்காது. பட் அதுவே மேக்ஸிமம் நம்பர் அந்த அந்த பிளைவுட் மேல உட்கார வச்சுக்கிட்டீங்கன்னா, அது மேல போட்டீங்கன்னா வெயிட் இன்க்ரீஸ் ஆகி கீழே, ஏன்னா அவங்க பேலன்ஸ்லேயே கொஞ்சம் லிமிட்டட் பேலன்ஸ்ல தான் இருக்கும். அப்ப கை வலிக்கும் இல்லையா, அந்த மாதிரியும் பண்ணலாம். ஆனா சில பேர் அதை அடிக்கிறன்ற பேர்ல வன்மத்தை கொட்டுறதுக்கான வாய்ப்புகளுமே இருக்கு. ஸோ அந்த டாஸ்க்குமே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது கொஞ்சம் குவைட் இன்ட்ரெஸ்டிங், பேலன்சிங் பேஸ்டு தான். சூப்பர் டாஸ்க், நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் அதுல. ஆனா என்ன, யார் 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 அட்டாக் பண்ண போறாங்கன்றது தான் வெயிட் பண்ணி பார்க்க வேண்டியது இருக்கு. ஓகே, இது நாலாவது டாஸ்கா? ஒன்று ரெண்டு மூணு நாலாவது சொல்லிட்டேன். அடுத்து அஞ்சாவது டாஸ்க், இதுதான் பால் டாஸ்க் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். இதோ இருக்கு பாருங்க. ஸோ இதுதான் பால் டாஸ்க். எல்லார் கையிலையும் ஒரு ரிங் இருக்கு, ஒரு ரிங் மாதிரி ஒரு இது இருக்கு. ஒரு ரிங் மீன்ஸ் ஒரு பெருசா அந்த ரிங்கு டைப்ல. ஓகே, அந்த ரிங்கு டைப்புக்குள்ள வந்து பால் போட்டிருப்பாங்க. அது என்ன கலர் பாலோ, ஒரு பால் இருக்கும், ஒரு மூணு பாலோ நாலு பாலோ இருக்கும். ஸோ அதை நீங்கள் ரொட்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும், இப்படி ஆட்டிக்கிட்டே இருக்கணும், கையில் இப்படி ரொட்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்படி ரொட்டேட் பண்ணுற டைம்ல அந்த பால் வந்து வெளியே உழக்கூடாது. ஸோ அந்த அந்த சர்க்குலரில் ஒரு மூணு பால் இருக்குன்னா மூணு பாலுமே கீழே வந்து விழுந்துருச்சு, அது வந்து வெளியே குதிர்ச்சிச்சுன்னா யார் எலிமினேட். அதே மாதிரி தான் இந்த ஃபர்ஸ்ட் டாஸ்க் மாதிரி தான். ஃபர்ஸ்ட் எலிமினேட் ஆனால் ஒரு பாயிண்ட், கடைசி வரையும் யார் நிற்கிறாங்களோ அவங்க தான் அந்த டாஸ்க்ல ஒன்பது பாயிண்ட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கிறது. ஸோ இதுதான் அந்த கோல்டன் பால் பிளாக் பால்னு சொல்லிட்டு இருக்காங்க. மோஸ்ட்லி மலையாள பிக் பாஸ்ல நடக்கிறதா நடக்குதுன்றதால இந்த பால் டாஸ்க் இந்த பால் டாஸ்கா இருக்குமோன்ற மாதிரி தோணுது. அதுல சாண்ட்ரா வின் பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி சில ரூமர்ஸ் பரவிட்டு இருக்கு. சுபிக்ஷா மொதல் ரவுண்ட்லேயே எவிக்ட் ஆயிட்டாங்களாம். சுபிக்ஷாக்கு ஒரே பாயிண்ட், ஃபர்ஸ்ட் ரவுண்டு ஜெயிச்ச சுபிக்ஷா ரெண்டாவது ரவுண்ட்ல ஒரே பாயிண்ட் தான் எடுத்திருக்காங்களாம். அதுல சாண்ட்ரா ஜெயிச்சிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அது எந்த அளவுக்கு உண்மையா இருக்கு அப்படின்றது எனக்கு தெரியல. இது அஞ்சாவது டாஸ்கா? அடுத்து ஆறாவது டாஸ்க் இருங்க, ஆறாவது டாஸ்கோட ஃபோட்டோ எங்க? ஸோ this is ஆறாவது டாஸ்க்.
இப்போ இதோ பாருங்க, என்னன்னா இதோ பேலன்சிங் ராடு இருக்கு. இவர் கையில் வந்து ஒரு பிளைவுட் இருக்கு, சின்ன இந்த ஸ்லேஸில் பிளைவுட் இப்படி நீட்டாக இருக்கும். அந்த பிளைவுட் இப்படி நீட்டாக பிடிச்சிக்கிட்டு அந்த பிளைவுட்டுக்கு மேலே வந்து ஒரு பத்து கட்டை இருக்கும். பத்து கட்டையை அடுக்கிட்டு அந்த பிளைவுட்டை பேலன்ஸ் பண்ணிக்கிட்டு அந்த பேலன்சிங் ராடில் ஏறி இறங்கி ஏத்துன்னு வந்து அவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த குட்டி குட்டி பீசஸ் இருக்குல்ல, அந்த பாக்ஸ் பீசஸ், அந்த பாக்ஸ் பீசஸ் எடுத்துன்னு வந்து கட்டை பீசஸை வந்து சேர்க்கணும். இதில் யார் குறிப்பிட்ட டைமில் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு பாயிண்ட்ஸ் அதிகம். இல்லை குறிப்பாக இந்த ராடை இந்த ராடை கிராஸ் ஆகிறது தான் பெரிய விஷயம். அதை கிராஸ் ஆகிட்டானா சூப்பராக இருக்கும் அப்படின்றது நான் நினைக்கிறேன். அடுத்ததாக இன்னொரு டாஸ்க். இந்த டாஸ்க் எனக்கு பர்சனலி ரொம்ப பிடிச்சிருந்தது மக்களே. இது ஏழாவது டாஸ்க், மலையாள பிக் பாஸோட ஏழாவது டாஸ்க். அது இருக்கு இல்லையா, என்னது மீன், மீன் தான் அந்த டாஸ்கோட பேர், மீன் டாஸ்க் தான். என்னன்னா இந்த மீன் டாஸ்க் இருக்கு, இந்த மீன் எம்டியா இருக்கும். இங்க பழுப்புலாம் இருக்கு பாருங்க, இங்க பழுப்புலாம் இருக்குல்ல, அதெல்லாம் எம்டியா இருக்கும். என்ன பண்ணணும்னா ஒரு கை, இந்த கையை வந்து முதுகு பின்னாடி கட்டிடுவாங்க. கட்டிட்டு இந்த கையில இருக்கும், கை இருக்கும், அந்த கையில வந்து எஸ் டேப்புற ராடு இருக்கும் பாத்தீங்களா, எஸ் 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 மாதிரி ஒரு கம்பி ராடு இருக்கும்ல, அந்த கம்பி ராடு இருக்கும், பேக் இருக்கும். இப்போ அந்த எஸ் கம்பி ராடை எடுத்துட்டு போயிட்டு அந்த பேக் ஸ்டார்டிங் பாயிண்ட்ல இருக்கும், அந்த பேக்கை எடுத்துட்டு வந்து ஸ்டார்டிங் பாயிண்ட்ல இருந்து இந்த மீன் ஆண்டை இருக்கிற பாயிண்ட்டுக்கு வந்து நிக்கணும். கையை கட்டிக்கிட்டு ஒரு கையை எடுத்துட்டு வந்து அதை வந்து ஒரு கையை வச்சு தான் அதை ஓப்பன் பண்ணணும். அந்த பேக் கட்டி இருக்கும், வாய் மூலியமா ஓப்பன் பண்ணலாம், கை மூலியமா ஓப்பன் பண்ணி அந்த பைப் இருக்குல்லையா, அந்த பைப்பு இதோ பாருங்க. ஸோ அந்த பைப்புலாம் எடுத்துட்டு வந்து கீழே பொறுக்குறாங்க. பொறுக்கிட்டதுக்கு அப்புறம் இங்க வந்து இந்த பைப்புக்கு சைஸ் இருக்கும், ஏபிசிடி அப்படிங்கிற மாதிரி சைஸ் போட்டிருப்பாங்க. அந்த சைஸ் எல்லாம் எடுத்து கரெக்டாக அரேஞ்ச் பண்ணி அந்த ஃபிஷ்ஷை கம்ப்ளீட் ஸ்ட்ரக்சராக எடுத்துட்டு வரணும். கம்ப்ளீட் ஸ்ட்ரக்சராக எடுத்துட்டு வந்தா யார் வின்னரோ கம்மி டைம்ல அவங்க winner. And then final task என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, இது தமிழ் பிக் பாஸ்ல நீங்க பழக்கப்பட்ட டாஸ்க் தான். ஸோ இதுக்கெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, இதை நான் எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ ஃபைனல் டாஸ்க்காக வந்து ஒரு கார் டாஸ்க்கு. கார் டாஸ்கில் ஒம்பது பேரும் போயிடுவாங்க. அந்த காரை விட்டு வெளியே வராமல் யார் கடைசி வரையும் எனக்கு இருக்காங்களோ, இல்லை அது விவாதம் மேடை மாதிரி தான். அந்த காருக்குள்ளே ஏகப்பட்ட நீச்சு தண்ணி, முட்டை, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். இப்போ சீசன் ஃபைவ்ல பஸ்ஸில் நடந்துச்சுல அந்த மாதிரி நடக்கும். அதெல்லாம் தாங்கிட்டு யார் இருக்காங்களோ அப்படின்றவங்க தான் ஹைலைட்டு. பார்ப்போம் அந்த மாதிரி யார் அதை ஜெயிக்கிறாங்க அப்படின்றத பார்ப்போம். இன்ட்ரெஸ்டிங்கான டாஸ்க். இந்த எட்டு டாஸ்க் தான் மலையாள பிக் பாஸ்ல நடந்திருக்கு. மலையாள பிக் பாஸ்ல நடந்த டாஸ்க் தான் இப்போ தமிழ் பிக் பாஸில் நடந்து கொண்டிருக்கிறது. Same team, same property. So மலையாள பிக் பாஸும் சென்னையில தான் நடந்துச்சு, தமிழ் பிக் பாஸும் சென்னையில தான் நடக்குது. அப்போ இந்த டாஸ்க் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுல்ல மக்களே. அதனால தான் இந்த டாஸ்கோட முழு விவரத்தை உங்ககிட்ட வந்து சேர்க்கணும்னு நினைக்கிறேன். சேர்த்துட்டேன். என்னென்ன நமக்கு வருதுன்றதை பார்த்து தெரிஞ்சுப்போம். Bye guys.